பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். 2025ஓட முதல் டாக் எனக்கு இது. ஒரு மருத்துவராக நிறைய மேடைகளில் ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ், அதை எப்படி நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் நிறைய பேசியிருக்கேன். இன்னைக்கு I feel so blessed today. என்ன அப்படின்னா, ஒரு என்னோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் 12th ஸ்டாண்டர்டில் டாக்டர் படிக்கணும் அப்படின்றது சின்ன வயசுலேருந்து என்னோடய எய்மு. பட் எப்போதுமே ஒரு நெகட்டிவ் தாட் வரும்ல, முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு தாட் இருந்தது எனக்கு. அப்போ வந்து என்னை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு எங்கள் ஸ்கூலுக்கு, முசிறி அமலா ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஆப்போசிட்டில் வந்து வாழ்க வளமுடன் அந்த மனவளக்கலை அந்த மன்றம் இருந்தது. நான் அங்கே உள்ளே போய் எனக்கு சொல்லிக் கொடுங்க, எனக்கு மெமரி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, நான் ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டு, கிட்டத்தட்ட 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் ஏதாவது ஒரு யோகா, ஒரு எக்ஸசைஸ் இது செய்கிறத ஹேபிட்டாகவே மாற்றிட்டேன். என்னால் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணாமலாம் இருக்கவே முடியாது. ஸோ அந்த 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பித்த விஷயம் இன்ன வரைக்கும் அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சுவாமி விவேகானந்தர் பற்றி ஏற்கனவே படிச்சிருந்தாலும் அவர் எழுதின புத்தகங்களை படிக்கணுன்றதுக்காக ஆன்லைனில் ஆர்டர் போட்டு the complete book of yoga, Patanjali Yoga Sutra by Swami Vivekananda, இந்த 2 புக்கையும் ஆர்டர் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் இந்த 2 புக்கை தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த வியாழக்கிழமை கூட ஸ்ரீரங்கம் போயிட்டு மோகினி அலங்காரம் சேவிச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக முழிக்கணுன்றதுக்காக விவேகானந்தர் எழுதின the complete book of yoga அதை தான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 30 பக்கம் படிச்சுட்டு இருந்தேன். அவர் கர்ம யோகா, ராஜ யோகா, பக்தி யோகா இதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருந்தாரு. ஸோ பிரம்மானா என்ன, கடவுள்னா யாரு, கடவுளை நம்ம எப்படி ஒவ்வொருத்தரும் எப்படி சித்தரிக்கிறாங்க, அதெல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். அடுத்த நாள் மதியம் லலிதா சிஸ்டர் வர்றாங்க. வந்து நேஷ்னல் யூத் டே, விவேகானந்தர் பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறோம். The power of பேரடாக்ஸ்ன்ற புக்கை வந்து எங்கள் தாஜி எழுதியிருக்காங்க. எங்கள் குருவோட புக்கை நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம், நீங்கள் ஃபஸ்ட்டு பிரதியை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வருவீங்கன்னு தெரிஞ்சு நான் இன்விடேஷனில் உங்கள் பேரை உங்களுக்கு கேட்காமே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்விடேஷனை நீட்டினாங்க. எனக்கு வந்து அதை எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளஸ்ஸிங்காக தானே நான் இதை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட சுவாமி விவேகானந்தரை பற்றி ஒரு 2 வாரமாக படிச்சுட்டு இருக்கேன். கரெக்டாக அவரோட பர்த்டே அன்னைக்கு ஒரு குரு எழுதின புக்கோட ஃபஸ்ட்டு பிரதியை வாங்குறது அப்படின்றதே ஒரு கிரேட் பிளெஸ்ஸிங்ஸாக தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயத்த.
இப்போ வந்து என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இப்போது நான் சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த மீட்டிங்க்கு வந்தேன். ஆக்சுவலாக நம்ம அவுட்டர் வேர்ல்டு, இன்னர் வேர்ல்டு, அண்டம் பிண்டம்னு நம்ம நிறைய பேசுகிறோம். அவுட்டர் வேர்ல்டில் நிறைய பேரடாக்ஸ், ஏன்னா இன்றைக்கி நான் அந்த புக்கை தான் ரிசீவ் பண்ணுறனால பேரடாக்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒன்றுக்கு முரணான விஷயங்கள் நமக்குள்ளேயும் நடக்குது, இந்த வெளி உலகத்துலேயும் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இரவு பகல்னு சொல்கிறோம், பௌர்ணமி அமாவாசை, கருப்பு வெள்ளை, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம முரண்பாடான விஷயங்கள் இருக்கிறனால தான் நிழலின் அருமை எப்போ தெரியும்? வெயில் அடிக்கும்போது தான் தெரியும். ஸோ அது மாதிரி ரெண்டு விஷயங்கள் ஆப்போசிட்டாக இருக்கும்போது தான் நமக்கு ஒன்னோட அருமை இன்னொரு இது தெரிய வரும். அது நம்ம வெளியிலையும் அப்படிதான், உள்ளேயும் நமக்குள்ளேயும் அப்படிதான். அவுட்டர் வேர்ல்டில் நிறைய விஷயங்கள், இப்போ வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா என்ன வெயில் அடிச்சுட்டே இருக்கு, ஒரு மழை பெஞ்சா பரவாயில்லன்னு நினைப்போம். இப்போ மழை குளிர்காலத்தில் என்ன பண்ணுவோம்? சூரியனே வெளில வர மாட்டேங்குது, கொஞ்சம் வெயில் அடித்தா பரவாயில்ல. ஸோ நம்மளோட ஓன் ஸ்டேட்மெண்ட்டு தான், அதே நம்ம மாற்றி பேசுவோம். ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட பேச்சுக்கள் எல்லாமே மாறுது, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறுது. இதெல்லாம் என்விரான்மெண்ட் நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற விஷயம். ஆனால் நமக்குள்ள உள்ள இன்னர் வேர்ல்டில் ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா பேரடாக்ஸ் ஆஃப் சாய்ஸஸ். முதல்ல பார்த்தீங்கன்னா 2-3 சாய்ஸஸ் தான் இருக்கும் நமக்கு லைஃப்பில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹோட்டலுக்கே போகிறோம், சாப்பிட்றோன்னா வெரைட்டிஸ் ரொம்ப கம்மி அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம். இப்போல்லாம் மெனு கார்டை பார்த்து நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகுது. அவ்வளோ ஒரு இட்லிலேயே அத்தனை வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ சாய்ஸஸ் அதிகமாக அதிகமாக நமக்குள்ள கன்ஃபியூஷனும் அதிகமாகிடுது. சாய்ஸஸ் கம்மியாக இருக்கும்போது ஓகே இதுதான் இதுதான் அப்படின்னு ஒரு தெளிவான முடிவை நம்மளால் எடுக்க முடியுது. பட் இப்போ சாய்ஸஸ் அதிகமாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க வந்து திருச்சியில் எத்தனை நியூராலஜிஸ்ட் இருக்காங்கன்னு லிஸ்ட் எழுதியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் டிக்கு இன்ட்டு டிக்கு இன்ட்டு அப்படின்னு பண்ணியிருக்காங்க. யார்கிட்ட போகலாம்? இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 நியூராலஜிஸ்ட் இருக்கோன்னு வச்சுக்கோங்க திருச்சியில். எல்லாத்தையும் சாய்ஸஸில் எக்ஸ்க்ளூட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே என்கிட்ட வந்துட்டு அவங்க இதையும் சொன்னாங்க, மேடம் எல்லாத்தையும் பார்த்தோம், அப்புறம் கூகுள் ரிவ்யூ பார்த்தோம், அதனால தான் உங்ககிட்ட வந்தோம் அப்படின்னு சொல்லி. என்ன ரொம்ப பெரிய பிரச்சனைன்னு நினைக்காதீங்க, சாதாரண ஒரு வார தலைவலிக்கு இவ்வளோ சாய்ஸஸ் அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ சாதாரண தலைவலிக்கே இவ்வளோ தூரம் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த தலைவலி எப்படி இருக்கும்? அதுதான் இப்போ லைஃப்ல வந்து பேரடாக்ஸ் ஆஃப் சாய்ஸஸ் நமக்கு நிறைய ஆயிடுச்சு. ஹோட்டலுக்கு போனாலும் சரி, ட்ரெஸ் எடுக்க போனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் காரு எது வாங்குறதுன்னு அவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்குது. அதனால நம்ம ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே தான் இருக்கோம். ஸோ இந்த கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டை நம்ம எப்படி மாற்றணும்? ஹோட்டலில் போய் நீ 2 வெரைட்டி வையின்னு நம்மளால கேட்க முடியாது. பட் நம்மளோட இன்னர் வேர்ல்டை நம்மளால மாற்றிக்க முடியும். இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா இன்னைக்கு என்னோட வாயிலிருந்து உதிர்க்கிற வார்த்தைகள் வந்து நான் என்னோட பாஸ்டில் என் லைஃப்பை எப்படிலாம் லீட் பண்ணியிருக்கேனோ அதை வச்சு தான் உங்ககிட்ட நான் பேச முடியும். பட் என்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இன்னைக்கு என்ன நினைக்கிறேன், நாளைக்கு என்ன நினைக்க போகிறேன், அதை வச்சு தான் என்னோட ஃப்யூச்சர் வந்து டிசைட் பண்ணப்படுது. ஸோ என்னோட பாஸ்ட் என்னால் மாற்ற முடியாது, பட் நான் இன்னைக்கு எப்படி நினைக்கிறேன், என்ன விஷயங்கள் நான் பேச போகிறேன் அப்படின்றத என்னால் மாற்றிக்க முடியும். அந்த மாற்றிக்க முடிகிற விஷயம் எது அப்படின்னா, எதனால நம்மளால் மாற்றிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் தான். நம்மளை உள்நோக்கி கவனிச்சா மட்டும்தான் நம்ம யாருன்றதே நமக்கு புரியும். எல்லா உடலுக்குள்ளேயும் ஒரு டிவைன் சோல் இருக்குது. அது வந்து இப்போ ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ நம்ம ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்லேயும் ஒரு டிவினிட்டி இருக்கும். அந்த டிவினிட்டியை எப்படி நம்ம வந்து உணர போகிறோம்? இருக்கிறத உணரணும், இல்லாத யாராலையும் உணர முடியாது. நமக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நம்ம உணர முயற்சி பண்ணுறோம். அதுக்கு ஒரு வழிதான் மெடிடேஷன். அந்த மெடிடேஷனை நம்ம எப்படி வந்து நம்ம நிறைய மெடிடேஷனை படிக்கலாம். புக்கு ஏகப்பட்டது இருக்குது. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, the complete book of yoga. அதில் சுவாமி விவேகானந்தர் யோகா பற்றி, அவர் வந்து யோகா பிரியர், அவ்வளோ யோகா நிறையா செஞ்சு வேதாந்தாவை நமக்கு ஒரு வேதாந்தா ஃபிலாசபியை நம்ம நார்மலாக புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ சுருக்கி கொடுத்துருக்காரு. பதஞ்சலி யோக சூத்ராவை அவர் எழுதியிருக்கார். இப்படிலாம் இருக்கணும்னு கன்சைஸ் பண்ணி எழுதியிருக்கார். அதனால தான் அவர் கிட்டத்தட்ட 39 வருடங்கள் தான் இந்த பூமியில வாழ்ந்திருக்காரு. ஆனால் ஒரு சகோதரத்துவ உணர்வை கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்த்தனால தான் நம்ம வந்து நேஷ்னல் யூத் டேவை வந்து விவேகானந்தர் ஜெயந்தி அன்னைக்கு கொண்டாடுறோம். ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ் ஒரு 39 வயசுலேயே அவர் இவ்வளோ சேஞ்சஸை பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ வயது அப்படின்றது முக்கியம் இல்லை, நம்ம எப்படி உள்நோக்கி நம்மளை கவனிக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ உள்நோக்கி கவனிக்கிறதுக்கு மெடிடேஷன். இப்போ நம்ம எல்லாருமே ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மெடிடேஷனை பற்றி நிறைய புக்கு படிச்சிருக்கேன், எனக்கு மெடிடேஷனை பற்றி நிறைய தெரியும். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசலாம், நான் நியூராலஜிஸ்டாக மெடிடேஷன் பண்ணால் ஃப்ரான்டல் லோபில் இந்த கிரே மேட்டரில் திக்னஸ் அதிகமாகும், அன்பு கருணைக்கான பகுதி நல்லா டெவலப் ஆகும், ஞாபக சக்தி இம்ப்ரூவ் ஆகும், மூளை சுருக்கங்கள் குறையும். இதெல்லாம் எஃப்எம்ஆர்ஐல ப்ரூவ் பண்ண விஷயங்கள். இதை நான் ஒரு படிக்க படிக்க எனக்கு அறிவு கிடைக்கும். அந்த அறிவை வச்சு நான் நிறைய விஷயம் பேசலாம். ஆனால் அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் என் லைஃப்பில் நான் அதை வந்து பயன்படுத்தி என் லைஃப்பை நல்லா லீட் பண்ண முடியும். ஸோ நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, எந்த விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் அதை நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணி அந்த நம்மளோட இன்னர் வேர்ல்டை, நம்ம மனசையும் உடலையும் பக்குவப்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாமே லைஃப்பில் வந்து ஸ்மூத்தாக இருக்காது. ஸோ நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்போது அதை நம்ம எப்படி பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், ஒரு நேரம் ரொம்ப சோகமாயிடுவோம். ஏன்டா பிறந்தோம், ஏன்டா இவங்க நம்ம இப்படி பேசுகிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய சோர்ந்து போவோம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் தான் இந்த உலகத்துலேயே ரொம்ப கிஃப்டான ஆள், எல்லாமே நான் நினச்சதெல்லாம் நடக்குது. ஸோ இன்னர்லேயே நிறைய Paradox இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது நமக்குள்ளேயே. இப்போ வந்து ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட வேணாம்னு தோணும். ஆனால் இன்னைக்கு சாப்பிட்டா என்ன, ஒரு நாள் சாப்பிட்டா என்ன, இன்னைக்கு சாப்பிடுவோமே, இது சாப்பிட்றனால என்ன ஆயிட போகுது? எத்தனை கேள்வி நமக்குள்ள அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்றதுக்காக எவ்வளோ கேள்வி கேட்டு நம்மளே ஒரு பதில் சொல்லி கடைசியாக அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட போகிறோமா இல்லை வேணான்னு ஒதுக்க போகிறோமா? ஸோ இப்போ மெடிடேஷன் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னா, எனக்கு இது வேணும் இது வேணாம் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சு வச்சுப்போம். எனக்கு உடலுக்கு எது நல்லது, என் மனசுக்கு எது நல்லது, என் ஆத்மாவுக்கு எது உகந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மெடிடேஷன் அப்படின்றது தான் ஒரு பெரிய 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 ஆயுதம் நம்ம கையில் எடுக்க வேண்டியது. அதை 2 நாளைக்கு ஒரு தடவை பண்ணலாமா, 10 நாளைக்கு ஒரு தடவை பண்ணலாமான்னா இல்லை, டெய்லி பண்ணணும். எப்படி வந்து நம்ம வந்து பசிச்சா சாப்பிட்றோம், சாப்பிட்டா தானே வயிறு ரொம்புது, அது மாதிரி மனசுக்கான பயிற்சி, மூளைக்கான பயிற்சி, உடலுக்கான பயிற்சி, எல்லா பயிற்சியும் எதுன்னு கேட்டிங்கன்னா மெடிடேஷன் தான், தியான முறை தான். நம்ம வாழ்நாட்களை அதிகப்படுத்த முடியும், ஆனந்தமாக வாழ முடியும், அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னா அதுக்கு மெடிடேஷன் தான் ஒரு பெரிய ஆயுதம் நம்ம கையில் எடுக்க வேண்டியது. நம்மளால் அவுட்டர் வேர்ல்டை மாற்ற முடியாது, என்னோட இன்னர் வேர்ல்டு மட்டும்தான் நான் சேஞ்ச் பண்ணிக்க முடிய விஷயம். அதுக்காக நான் டெய்லி மெடிடேஷன் பண்ணுவேன் அப்படின்றத யார் ஒருத்தங்க உணர்ந்து டெய்லி பேசிஸில் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்க இதுக்கு முன்னாடி அவங்க லைஃப்பில் பார்க்க முடியாத, உணர முடியாத நிறைய விஷயங்களை உணர முடியும். அது வந்து பியாண்ட் இந்த யூனிவர்சல் மைண்டோட நம்ம கனெக்ட் ஆகலாம். நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு நிறைய ஜீவசமாதிகள், நிறைய முனிவர்கள் வாழ்ந்த பூமியில நம்ம இருக்கோம். கண்டிப்பாக நமக்குள்ளே இந்த விஷயங்கள்லாம் புதஞ்சிருக்கும். ஒன்லி திங் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி அதை தட்டி வெளியில எடுக்கணும். தட்டி வெளியில எடுக்கிறதுனா இப்போ நானே தட்டி நானே எடுக்க முடியாது, அதுக்கு ஒரு குரு வேணும். குரு அதாவது ஒரு சோல் இன்னொரு சோலோட பேசி அந்த சோல் வந்து ஒரு இம்பல்சிவ் சோலாக இருந்தால் நிறைய சோலை அதால் வெளியில கொண்டு வர முடியும், அந்த டிவினிட்டியை உணர வைக்க முடியும். அது மாதிரி தான் நிறையா ஸ்பிரிச்சுவல் குருஸ் வந்து நம்ம பூமியில் அப்பப்போ அவதரிச்சுட்டே இருக்காங்க. நம்ம தாஜி சார் வந்து ஒரு புக் எழுதியிருக்காங்க, the power of paradox. கண்டிப்பாக அது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ள ஒரு நூலாக இருக்குன்றதை நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நேரம் நான் பேரடாக்ஸ் பற்றி சொன்னேன், வெளி உலகத்தில் எவ்வளோ பேரடாக்ஸ் இருக்குது, நம்ம மனசுக்குள்ள எவ்வளோ பேரடாக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட லைஃப் சுச்சுவேஷன்லேயும் நிறைய பேரடாக்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த ஆயுதத்தை நம்ம கையில் எடுத்து அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இந்த புத்தகத்தில் தெளிவாக குருஜி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை நம்ம படித்து எல்லாரும் அந்த புக்கை வாங்கி படித்து அதுலேருந்து நம்ம லைஃபுக்கு அதை அப்ளை பண்ணணும். படிப்பதனால இன்டலெக்சுவல் நாலேஜ் கிடைக்கும், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ கிடைக்கும்னா அதை லைஃப்பில் அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த 2025 பொங்கலுக்கு முன்னாடி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் நான் ரெக்வஸ்ட் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான், டெய்லி மெடிடேஷன் பண்ணுங்கள். இப்போ நம்ம புக்கை படித்து அந்த லைஃப் சுச்சுவேஷனை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும்.
அவுட்டர் குரு கொடுக்குற விஷயத்த நம்ம இன்னர் குருக்கு கரெக்டாக கொடுத்து நம்மளோட க்ரியேட்டிவ் ஃபோர்ஸ், லைஃப் ஃபோர்ஸை நம்ம ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.